ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதுதான் என்னோடய பேக்யார்டில் இருக்கிற திராட்சை கொடிங்க, கிரேப் வைன்ஸு. ஃபுல் ஃபென்ஸ்லேயும் இந்த கிரேப் வைன்ஸ் இருக்கும். வின்டர்லாம் இந்த கிரேப் வைன் இருக்காது, எல்லாருமே காஞ்சிடுவாங்க. இந்த வெதர் அவங்களால ரெசிஸ்ட் பண்ண முடியாது. ஸ்ப்ரிங்கில் இலை வர ஆரம்பிக்கும், பூக்க ஆரம்பிப்பாங்க லேட் ஸ்ப்ரிங்கில். லேட் சம்மரில் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து திராட்சை பழங்கள். திராட்சைங்க இப்போ ரொம்ப குட்டியாக இருக்காங்க. நம்ம ஆகஸ்ட் எண்ட் ஆஃப் ஆகஸ்டில் இல்லைன்னா ஏர்லி செப்டம்பரில் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். நாங்கள் நேற்று தான் வந்து ட்ரிம் பண்ணோம். ஏன்னா நிறைய வளர்ந்து பக்கத்து வீட்டு ஃபென்ஸுக்கெல்லாம் போயிட்டாங்க. பக்கத்து வீட்டு சைடர் மேலெல்லாம் விழுறனால அவங்க நம்மளை ட்ரிம் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிரேப் வைன்ஸை ட்ரிம் பண்ணி வச்சுருக்கேன். இவங்க நல்லா மெச்சூர் ஆனோன்னு வளர்ந்தோன்னு பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருப்பாங்க. நான் அந்த வீடியோஸும் உங்களுக்கு எடுத்து போடுறேன். இங்கே கீழே இருக்கிற பேட்ச் வந்து மின்ட் வகையை சேர்ந்த ஒரு பிளான்ட்டு. இதுக்கு பேர் லெமன் பாமு. இந்த லெமன் பாம் வந்து நம்ம வந்து டீ போட்டு குடிக்கலாம். Lemon mint tea, mint tea மாதிரி போட்டு குடிக்கலாம். இந்த டீ வந்து ரொம்பவே நல்லது. அண்ட் ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்ல டைஜஷன் கொடுக்கும். அதே மாதிரி நல்ல தூக்கமும் வரும். என்னோடய பேக்யார்டில் ரெண்டு ஆப்பிள் ட்ரீஸ் இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒன்று, இன்னொன்று இங்கே இருக்குது பாருங்கள். ரெண்டு ஆப்பிள் ட்ரீஸ் இருக்குது. அதில் சரியாக வரல, ஏன்னா இன்னொரு பெரிய மரம் இருக்கிறனால அந்த ஷேடு இதில் விழுறனால இதில் ஆப்பிள்ஸ் கம்மியாக இருக்குது. பட் இதில் ஓரளவுக்கு ஆப்பிள்ஸ் பிடிச்சிருக்கு. ஆனால் இன்னும் லேட் சம்மர் ஆனால் தான் நம்மளால் ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போ இவங்க இவ்வளோ பெருசு தான் இருப்பாங்க. க்ரீன் ஆப்பிள்ஸ் கிடையாது, இதெல்லாம் ரெட் ஆப்பிள்ஸ். ரொம்ப பிஞ்சு சின்னதாக இருக்காங்க.
இந்த ட்ரீல ரொம்பவே கம்மியாக இருக்காங்க. மேலே ரொம்ப ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. தெரியுதா? இந்த எல்லோ ப்ளம்ஸ் எல்லாம் நம்ம நெய்பர் நமக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக ஜூஸி டேஸ்டியாக இருக்கும் இந்த ப்ளம்ஸு. இங்கே எல்லார் வீட்லேயும் எல்லா விதமான மரங்களும் செடிங்களும் இருக்கும். Apple, plums, strawberry. இந்த ப்ளம்மை இப்போ நான் சாப்பிட்டு காமிக்கிற பாருங்கள். உள்ளே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு. நம்ம ரெட் ப்ளம் மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ரொம்ப டூ பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு தெரியுதா? ரெட் ப்ளம்க்கு எந்த விதத்துலேயும் குறைஞ்சவங்க இல்லை இல்லை இந்த எல்லோ ப்ளம்.